சிவபுராணத்தின்படி அறியாமலேயே சிவராத்திரி விரதத்தை கடைபிடிச்சாலும் பலன் கிடைக்கும். அப்படி ஒரு கதையை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
முன்னொரு காலத்துல ஒரு அடர்ந்த வனப்பகுதியில கிருத்ருஹன்ற வேடன் தன் தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளோட ஒரு பெரிய குடும்பமா வாழ்ந்து வந்தான். அவன் தன் பொழுதுபோக்குக்காகவும் உணவுக்காகவும் காட்டுல உள்ள மிருகங்களை வேட்டையாடுவான். இப்படியே காலத்தை கழிக்க ஒரு சில நாட்களா அவன் கண்களுக்கு மிருகங்களே தென்படல. அவன் குடும்பத்துல இருக்கவங்களும் உணவில்லாம அவனை வேட்டைக்கு போக தூண்ட ஒரு மகா சிவராத்திரி அன்று வேட்டைக்கு புறப்பட்டான் வேடன். காடெல்லாம் மிருகங்களை தேடி அலைஞ்சு களைச்சு போனான். ஒரு பறவை கூட கண்ணில் தென்படல. சூரியன் அஸ்தமித்ததும் எதுவும் கிடைக்கலன்னு களைச்சு போன வேடன் தன் குடும்பத்தோட நிலையை நினைச்சபடியே பக்கத்துல இருந்த ஒரு தடாகத்துக்கு வந்து தண்ணீர் குடிச்சு சிறிது நீரை தன்னோட நீர்க்குடுவையிலையும் நிரப்பிக்கிட்டு கரையோரமா இருந்த ஒரு செழிப்பான அடர்ந்த மரத்துல ஏறி மறைஞ்சு அமர்ந்தான். மரத்தடியில இருந்த சிவலிங்கத்தை வேடன் கவனிக்கல. அவன் நேரம் அவன் ஏறியதும் ஒரு வில்வ மரம். அன்னைக்கெல்லாம் சாப்பிடாம பட்னி கிடக்க நேர்ந்ததை நினைச்சுக்கிட்டே அந்த தடாகத்துக்கு தாகம் தீர்க்க வரும் மிருகங்களை அவன் தீர்த்து கட்ட காத்துக்கிட்டு இருந்தான். இப்படியே முதல் ஜாமம் வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருக்க தாகம் தீர்க்க ஒரு பெண்மான் அந்த பக்கம் வந்தது. அதை பார்த்த வேடன் உற்சாகத்தோட அம்ப வில்லுல பூட்டினான். அவன் உடல் அசைவால் இடுப்பிலிருந்த குடுவையிலிருந்த நீரும் மரத்துல இருந்த வில்வ இலைகளும் சிவலிங்கத்து மேல விழுந்தது. தெரியாம விழுந்தாலும் அதை சிவபெருமான் முதற்கால பூஜையா ஏத்துக்கிட்டாரு. அதே சமயம் வேடனோட அம்பு சத்தமும் இலை அசைவையும் கேட்ட பெண்மான் அச்சத்தோட, வேடா, நீ என்ன செய்ய போகிறாய்ன்னு கேட்க, அதற்கு வேடனோ, மானே, என் பெரிய குடும்பத்துக்காக உன்னை கொன்று ஆகாரமாக்கப் போகிறேன்னு சொன்னான். அதற்கு அந்த பெண்மானோ, நான் சாவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் எனக்கு சின்னஞ்சிறு குட்டிகள் இருக்கிறது. அவற்றை சற்று நேரம் பார்த்து கொள்ளும்படி என் சகோதரியிடம் நியமித்துவிட்டு வந்திருக்கிறேன். நான் சென்று என் கணவனிடம் என் குழந்தைகளை ஒப்படைத்துவிட்டு சத்தியமாக வருகிறேன் என்று சொன்னது. பரிதாபப்பட்ட வேடன் சீக்கிரமா சென்று வான்னு சொன்னான். மிகுந்த மகிழ்ச்சியான பெண்மான் தடாகத்துக்கு போய் நீர் குடித்து வேறு வழியா இருப்பிடத்துக்கு புறப்பட்டது. இப்படியே சிவராத்திரியின் முதல் சாமமும் முடிந்தது. அதே சமயம் தன் சகோதரியை தேடி மற்றொரு பெண்மானும் தடாகத்துக்கிட்ட வந்தது. அடுத்த மானை பார்த்த வேடன் இதுதான் சமயம்னு அம்ப குறிப்பார்க்க முன் போலவே அவன் அசைவால குடுவையில இருந்த நீரும் வில்வ இலைகளும் சிவலிங்கத்து மேல விழுந்தது. அதனால் எம்பெருமான் அதை இரண்டாம் ஜாம பூஜையா ஏத்துக்கிட்டாரு. வேடனோட பான ஓசையை கேட்ட இரண்டாம் பெண்மான், ஓ வேடா, என்னை கொன்று விடாதேன்னு சொல்ல முன்வந்த பெண்மான் கிட்ட சொன்ன அதே பதில வேடன் சொன்னான். இரண்டாம் பெண்மானோ, ஓ வேடரே, நான் இறப்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் என் வீட்டில் இளம் குட்டிகளை தனியாக விட்டு வந்திருக்கிறேன். நான் சென்று அவற்றை அவர்கள் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு மீண்டும் உன்னிடம் வருகிறேன். இது சத்தியம் என்று சொன்னது.
இந்த முறையும் மனம் கனிந்த வேடன் அந்த பெண்மானை சென்று வரும்படி அனுமதித்தான். இந்த மானும் தண்ணீர் குடிக்க தடாகத்துக்கு சென்று பின் இருப்பிடம் புறப்பட்டது. நடந்த நிகழ்வுகளை யோசிச்சுக்கிட்டே இரண்டாம் ஜாமத்தை கழிச்சான் வேடன். இதற்குள்ள அந்த இரு பெண்மான்களை தேடி ஒரு ஆண்மான் தடாகத்துக்கிட்ட வந்தது. நல்ல வாட்டசாட்டமான பெரிய உருவம் கொண்ட அந்த மானை பார்த்த வேடன், ஆஹா, போனது போகட்டும், இந்த ஒரு மான் போதும், ராஜ போஜனம்தான்னு மிகுந்த ஆவலோட அம்பெய்ய முற்பட முன் போலவே அசைவால் நீரும் வில்வமும் சிவலிங்கத்தின் மேல் விழ மூன்றாம் ஜாம பூஜை செய்த பாக்கியசாலியானான் வேடன். வேடனோட நான் சத்தத்தை கவனித்த ஆண்மான், வேடனே, என்னை கொன்று விடாதேன்னு கேட்டுக்கொண்டது. வேடன் முன் போலவே சொல்ல முன் வந்த பெண்மான்கள் போலவே இந்த மானும், வேடராஜா, நான் இறப்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் குட்டிகளை தனியாக விட்டு வந்துள்ளேன். நான் சென்று அவற்றை என் மனைவியிடம் ஒப்படைத்துவிட்டு நிச்சயமாக திரும்பி வருகிறேன்னு சொன்னது. இந்த முறை வேடனுக்கு தன் முன் இருக்கும் பெரிய மானை விட மனசில்லை. அதனால சொன்னா, ஓ மிருகமே, இதே போலதான் இதற்கு முன் வந்த மிருகங்கள் பாசாங்கு செய்து என்னை வஞ்சித்து போனது, இன்னும் திரும்பவில்லை. உன்னை நம்பி நான் விட்டால் என் குடும்பத்தின் பசி எப்படி தீரும்னு கேட்டான். வேடரே, நான் பொய்யுரைக்கவில்லை. அப்படி சொன்னவாறு நான் வராவிட்டால் கொடும் பாவங்கள் என்னை வந்து சேரட்டும்னு ஆண்மான் சொல்ல, நம்பிக்கை கொண்ட வேடன் போய் அதிவேகமாக வரவேணும்னு உத்தரவிட்டான். மகிழ்ச்சியோடு அந்த ஆண்மானும் நீர்த்துறையில நீர் பருகி இருப்பிடம் சென்றது. மூன்று மான்களும் அதன் இருப்பிடத்துல சந்தித்து நடந்ததை சொல்ல, மூத்த பெண்மான் தன் கணவனான ஆண்மானை பார்த்து, குட்டிகள் அனாதையாக கூடாது, நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், நான் மட்டும் போகிறேன், நீங்கள் இங்கேயே இருங்கள்னு சொன்னது. இதை கேட்டுட்டு இருந்த இளைய பெண்மான், எனக்கென்று குட்டிகள் ஏதும் இல்லை, அதனால் நான் செய்த சத்தியத்தின்படி நானே அந்த வேடனுக்கு இரையாகிறேன், நீங்கள் இங்கேயே குட்டிகளுடன் இருங்கள்னு சொன்னது. இதெல்லாம் கேட்ட ஆண்மான், அந்த வேடனுக்கு தேவை மாமிசம், என் பெருத்த உடல் ஒன்றே அவனுக்கு போதும், அதனால் நீங்கள் இருவரும் இங்கேயே இருங்கள், நான் மட்டும் செல்கிறேன்னு வருத்தத்தோட சொன்னது. இதை கேட்ட பெண்மான்களோ, நீ சென்றால் எங்களையும் குட்டிகளையும் ரட்சிப்பது யாருன்னு கதறின. கடைசியா ஒரு முடிவுக்கு வந்து குட்டிகளை மற்ற மான்களிடம் ஒப்படைத்துவிட்டு பிரியா விடை கொடுத்து மூன்று மான்களும் வேடனை நோக்கி புறப்பட்டது. மூன்று மான்களும் வருவதைக் கண்ட வேடன், ஆஹா, இந்த மான்கள் நம்மிடம் கூறியவாறே வருகின்றனவேன்னு வில்லில் இருக்கும் கயிற்றை அசைத்து டங்காரம் செய்தான். அப்படி அவன் ஆச்சரியத்துல வில்ல அசைக்க பழையபடி நீரும் வில்வ இலைகளும் சிவலிங்கத்தின் மேல் விழ நான்காம் ஜாமத்து பூஜையும் முடிந்தது. வேடனின் பாவங்கள் அழிந்து ஞானம் உதித்தது. அதே சமயம் மூன்று மான்களும் வேடனிடம் வந்து, ஓ வனராசா, நாங்கள் செய்த சத்தியத்தின்படி வந்துவிட்டோம், சீக்கிரம் எங்களை இரையாக்கு என்றன. அறிவு குறைவான மிருகங்களின் இந்த செயலை கண்ட வேடன் தான் செய்வது எவ்வளவு பாவம் என்று எண்ணி, ஓ உத்தமமான மான்களே, நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றியதால் உங்களை கொல்ல மாட்டேன்னு சொன்னான். அடுத்த கணம் தயையே உருவான பரமேஸ்வரன் தோன்றி, வேடனே, உன் பூஜையும் செயலும் என்னை மகிழ்வித்தன.
என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அந்த திவ்ய தரிசனத்தை கண்ட வேடன் வாயடைச்சு போய் நின்னா. சிவபெருமான் பொற்பாதங்கள்ல விழுந்து நமஸ்கரித்து, எம்பெருமானே, நான் பல பாவங்களை செய்த பெரும் பாவி, என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டான். சிவபெருமான் அவனை மன்னித்து அவன் பாவக்கணக்கை அழித்து அவனுக்கு குகன் என்று பெயர் சூட்டி, குஹா, நீ மனதில் நினைத்தது அனைத்தும் நடக்கும். உலகில் எவருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை நீ பெறுவாய். தர்மத்தை காக்க விஷ்ணு பகவான் ராமவதாரம் எடுத்துள்ளார். அவரை நேரில் பூஜிக்கும் பாக்கியத்தை அடைவாய். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை வந்தடையும். உன் வம்சம் விருத்தி அடையும். எளிதில் கிடைக்காத முக்தியையும் நீ அடைவாய்னு கூறி மறைந்தார் மகாதேவர். இந்த வேடனே பிற்காலத்துல குஹனா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பூஜித்து பின் முக்தியையும் அடைந்தான். தன்னை அறியாமலேயே சிவராத்திரி விரதத்தை அனுசரிப்பவர்களுக்கும் சிவலோகம் கிடைக்கும். அதனால நாம் அனைவரும் உள்ளன்போடு சிவராத்திரியில சிவன் பூஜை செய்து முக்தியை அடைவோம். ஓம் நமச்சிவாய.
இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்க Bhakthiyatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.